அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா
மஞ்சள கொஞ்சம் மனதில் வந்து மாரியம்மா மாரியம்மா.
கருமாரியம்மா.
சிங்காரி ஒய்யாரி செம்பவள கருமாரி
சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓங்காரி சிங்காரி ஒய்யாரி செம்பவள கருமாரி சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓங்காரி மஞ்சளிலே நீராடி நெஞ்சிலே உறவாடி மஞ்சளிலே நீராடி நெஞ்சிலே உறவாடி தஞ்சமினு வந்தோமாடி கெஞ்சுகிறோம் உன்னையடி.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா
மஞ்சள் குங்குமம் மனதில் வந்திட மாரியம்மா கருமாரியம்மா. நாதத்தில் நீ அமர்ந்து காட்சி தரும் அலங்காரி நாயகியை உன்னை கண்டால் நாவி பெறும் ஓங்காரி.
நாகத்தில் நீ அமர்ந்து காட்சி தரும் அலங்காரம் நாயகியே உன்னை கண்டால் நாவி வரும் ஓங்காரம்.
பாசமென மலர் தொடுத்து ஆசையின மாலை எடுத்து பாசமென மலர் தொடுத்து
ஆசையின மாலை தொடுத்து
நேசமென வந்தோமாடி கெஞ்சுகிறோம் உன்னையடி.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா
மஞ்சள் குங்குமம் மனதில் வந்திட மாரியம்மா கரு மாரியம்மா எங்கள் மாரியம்மா முத்து மாரியம்மா. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை இப்படி ஐந்தனங்களுக்கு இந்த ஐந்தனத்தில் ஐந்தனத்தில் காவல் பெறும் தலையிருக்கும் போது வாழாடக்கூடாது. அன்பான தோழி வரண்டிருக்காங்க, அன்பான அன்னை வரண்டிருக்காங்க. சிறப்பான இடம், அமைதியான இடம். நான் எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் அப்படிப்பட்ட எல்லா தெய்வத்தையும் வணங்கியாச்சு இல்லையா? ஒரு தெய்வத்தை மறுபடியும் ஒரு தெய்வத்தை வணங்கிடுவோமா?
வணங்கிருவான்.
அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா,
ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா, உன்னடியில் பணிந்து நின்றோம் சரண பொன்னையப்பா, உன்னடியில் பணிந்து நின்றோம் சரண பொன்னையப்பா, கண்ணனின் மைந்தனே சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.
அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. வன்புலி வீர வந்தவனே சரணம் பொன்னையப்பா, பாபசாமி தோழனே சரணம் பொன்னையப்பா.
அன்பு இனிய மைந்தவனே சரணம் ஐயப்பா, மாதகான சோழனே சரணம் ஐயப்பா.
என்னையாளும் தீர்ப்பவனே சரணம் பொன்னையப்பா, ஏழைகளின் செல்வனே சரணம் பொன்னையப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, வரணும் ஐயப்பா நீயும் வரணும் ஐயப்பா. எரிமேலி சாஸ்தாவே சரணம் பொன்னையப்பா, ஏழை பங்காளனே சரணம் பொன்னையப்பா.
எரிமேலி சாஸ்தாவே சரணம் ஐயப்பா, ஏழை பங்காளனே சரணம் ஐயப்பா.
அறிந்தும் அறியாமலோ செய்த பிழை தன்னை, அறிந்தும் அறியாமலோ செய்த பிழை தன்னை பொறுத்தருள்வாய் நீ சரணம் பொன்னையப்பா, சரணம் ஐயப்பா
சுவாமி சரணம் ஐயப்பா,
சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. காதலிக்கிற நேரம் வந்துருச்சு. என்ன காதலிக்கலாமா? யாரை காதலிக்கணும்? மறுபத்தியா முருகனை மட்டும் தான் காதலிக்கணுமா? ஏன் உங்களையெல்லாம் காதலிக்க கூடாதா? பாருப்பா, ஒரு ஆணும் பெண்ணும் காதலிச்சா மட்டும் காதல் கிடையாது. ஒரு அப்பா மகளை காதலிக்கலாம், சகோதரன் சகோதரியை காதலிக்கலாம், அம்மா மகனை காதலிக்கலாம், சொந்தங்கள் பந்தங்களை காதலிக்கலாம். செம்மினி செம்மினி
நீ படி.
உன்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பொண்ணுக்கும் சிங்கார கண்ணுக்கும் கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே.
செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொல்லேனே சிங்கார பெண்ணுக்கு
செம்மீனே செம்மீனே கால் கடுக்க காத்திருந்தேன், கண்ணு ரெண்டும் பூத்திருந்தேன், காதலனை காணலையே யார் முகத்தை நாம் அறிவோம், தினசரி நான் பார்க்கும் தாமரை
நான் பாடும் தாமரை பூ
நீ திரும்பி வரும் வரைக்கும் ஓயாது நாளும் கொண்ட மோகம், இப்போ தீராது நாளும் கொண்ட மோகம். செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, மலஜாதி பொண்ணுக்கும் மலர் மாலை கண்ணுக்கும் கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. நான் வளர்க்கும் கூந்தலுக்கு பூவும் ஒண்ணு வாடுதுங்கே, என் விரலால் பொட்டு வைக்க நெற்றி ஒன்று ஏங்குதடி. தினசரி நான் பார்க்கும் தாமரை பூவும் திருமுகம் காட்டாது போனது பாவம். நீ திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் இளநாத்து, கோடை நீரின்றி வாடும் இளநாத்து. செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, மலஜாதி பொண்ணுக்கும் மலர்வாழை கண்ணுக்கும் கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. லா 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 லா. வாழ்க்கையில மறக்க கூடாது இரண்டு விஷயங்கள். எப்படின்னா, யாரை மறக்க கூடாது அப்படின்னா, ஒருவருக்கு ஒருவர் செய்த உதவியை வாழ்க்கையில மறக்கவே கூடாது.
அம்மா
என்னடா இப்படிப்பட்ட உதவி உதவி செஞ்சிருக்காங்களே, ஆனா நம்ம ஆளுங்க அப்படியா, இன்னைக்கு உதவி செஞ்சுட்டா நாளைக்கு நம்மளை பார்த்தா கூடியும் யாரோ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே நம்மளைய அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனா வாழ்க்கையில மறக்க கூடாது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, துரோகத்தை. ஒருவருக்கு ஒருவர் செய்த துரோகத்தையும் வாழ்க்கையில மறக்க கூடாது. ஆனா நன்றி என்பது யாருக்கு சொல்லணும் அப்படின்னா, கட்டிய மனைவின் பாராமல், பெற்ற பிள்ளையின் பாராமல், தன் குடும்பத்துக்காக இல்லை, இந்த நாட்டுக்காக, நமக்காக இந்த நாட்டு எல்லையை காக்கிறாங்களே ராணுவ வீரர்கள், அவங்களுக்கு தான் முதல் நன்றியை தெரிவித்துள்ளோம். நன்றி. இரண்டாவது நன்றி யாருக்கு? ஒவ்வொரு ஊரை காக்கக்கூடியது கருப்பு சாமியா இருக்கலாம், ஆனா நமக்கெல்லாம் தமிழகத்தில் இரண்டாவது இடம் பெற்றது காவல்துறை. அப்படிப்பட்ட காவல்துறை ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம் வணக்கம். மூன்றாவது நன்றி யாருக்கு? இடத்தை வச்சு நம்மளுக்கு மதிப்பா, நம்மளை வைத்து இடத்துக்கு மதிப்பான்னு கேட்டா உண்மையாலுமே சொல்றேன், இடத்தை வச்சுதான் நமக்கு மதிப்பு. ஏன் இப்படி அழகான தோரணங்களை எல்லாம் கட்ட வச்சு, இப்படி ஒரு அழகான மேடையை அமைச்சு நம்மளெல்லாம் மேடையில் நிற்க வச்சு பேச விட்டு பாட விட்டு மாட விட்டு பார்க்கக்கூடிய இந்த உள்ளூர் வாழக்கூடிய பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் விவரந்த நாடகத்தை காண வந்த நாடக கலா ரசிகர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அடுத்த நன்றி யாருக்கு? இசை சக்கரவர்த்திகளே, உங்களுக்கு முன்பாக ஒளிபெருக்கி எவ்வளவு பெரிய பேச்சாளரை கூட்டு வந்து பேச வைத்தாலும், பாடகரை கூட்டு வந்து பாட வைத்தாலும், நாங்க பேசுற பேச்சோ பாடுற பாட்டு வெளியே கேட்கிறோம்னா முதல் ஒளிபெருக்கி சிறப்பா இருந்தால்தான் நாடகமே சிறப்பா இருக்கும். கவிதாசிரியா கவிஸ்ரீ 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 ஒளிபெருக்கி அருமையான ஒளிபெருக்கி மனமார்ந்த நன்றி. நன்றி இறந்த வணக்கம் வணக்கம். அடுத்த நன்றி இசை சக்கரவர்த்திகளே, உங்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி.
அடடா, நன்றி நன்றி
அடுத்த நன்றி யாருக்கு? உண்மையான தாளத்திலே சிறந்த தானம் ஒரு மனிதனுக்கு நிதானம் என்பது அவசியம். எந்த மனிதனுக்கு நிதானம் என்பது இருக்குதோ அந்த மனிதனால் மட்டும்தான் அன்னதானம் என்பதை செலுத்த முடியும். இன்னைக்கு நாடக நடிகர்களால் மன்னமிட்ட கைகளுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கிடந்த வணக்கம். அடுத்த நன்றி யாருக்கு? நாடக அமைப்பாளர்
ஆமா, இன்னொருத்தர்
அருமை அன்பு சகோதரன்.
முருகேஷ்.
இப்படி நடிகரெல்லாம் கூட்டி வந்தால் நாடகம் சிறப்பாக இருக்கும்னு தெரிஞ்சு அன்னை முருகேசன் அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்படி நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தா ஒரு முறை மறுபடியும் ஒரு முறை காதலிப்போமா? காதலிச்சுட்டு நம்ம வேலையை ஆரம்பிப்போம்.
ஆமா,
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரணுமே, அடியும் அடி ஆயிருந்த வாங்கி தரணுமே. ஏய் ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரணுமே, அடியம்மாடி ஆயிருந்த வாங்கி தரணுமே, அடியம்மாடி ஆயிருந்த வாங்கி தரணுமே.
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
மாசி மாசத்திலே கல்யாணம் வீதி ஊர்கோலம். மாசி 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 மாசத்திலே கல்யாணம் வீதி ஊர்கோலம். மூணு முடிச்சு கொடை உதத்து ஓடி வருவாண்டி, நான் பார்த்து என்ன கேட்டாலும் அவன் ஓட சொல்ல மாட்டாண்டி. நகை நட்டு சேல நான் கேட்கும் வேலை நினைச்சது போல தருவாண்டி.
ஏ
ஏ பச்சை கிள்ளிய தொட்டு தழுவ மச்சான் வர்றாண்டி, ஒரு பந்தல கட்டி மேலத்தை கட்டி மாலையிடுவாண்டி.
அடியம்மாடி அடி சின்ன பொண்ணு ஆசைப்பட்டா நெஞ்சுக்குள்ளே
அது என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு.
அது என்ன சம்மதம் வந்தாச்சு.
ஒத்தையடி பாதையில ஊரு சனந்துங்கையில, ஒத்தையடி பாதையில ஊரு சனந்துங்கையில, ஒத்தையா போகுதையா என்னோட மனசு மனசு வெதரவோ ஆடுதையா என்னோட உசுறு.
மம்பட்டிய தோளுல வச்சு மட திறக்க போற மச்சான், மடைய திறந்து விடுங்க என் மச்சானே, வயிறு வந்து நீராடட்டும்.
ஊச்சி பகிர்ந்தெடுத்து பிச்சி பூ பச்சை கிளி பச்சை மலை பக்கத்துல மெய்யுதுன்னு சொன்னாங்க. மெய்யுதுன்னு சொன்னதுல நியாயம் என்ன கண்ணாத்தா? ஊச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ பச்சை கிளி பச்சை மலை பக்கத்துல மெய்யுதுன்னு சொன்னாங்க.
பருத்தி எடுக்கையிலே உன்னை பல நாளும் பார்த்த மச்சான், எடுத்தா வந்து இருப்பேன் தெரியலைய முன்னாடி. சுத்தி சுத்தி பார்த்ததென்ன சொந்தமாகி போனதென்ன, சுத்தி சுத்தி பார்த்ததென்ன சொந்தமாகி போனதென்ன, வந்திருப்பேன் தெரியலைய முன்னாடி.
ஊருக்குள்ள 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 ஒன்னையும் பத்தி என்னையும் பத்தி அட என்னென்னமோ சொல்லுறாங்க. அது நெசம்மா இல்ல பொய்யா? அத நீதான் சொல்ல வேணும் ராசா. ஊருக்குள்ள ஊருக்குள்ள உன்னையும் பத்தி என்னையும் பத்தி அட என்ன நம்ம பேசுறாங்க.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். கோட்டினிலும் மலையினிலும் கடந்த வைக்கும் இடியினில் கரையினிலே ஒதுங்கி நின்றாலும். அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
ஊருக்குள்ள உன்னையும் பத்தி என்னையும் பத்தி அட என்னென்னமோ பேசுறாங்க. அது நெசமா இல்ல பொய்யா?
ஆஹா,
அத நீ
அத நீதான் சொல்ல வேணும் கண்ணு.
ஊருக்குள்ள ஊருக்குள்ள உன்னையும் பத்தி என்னையும் பத்தி அட என்னென்னமோ பேசுறாங்க. அம்மாடி இதுதான் காதலா? அடராமா இது என்ன வேதமோ? நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேக்குது, கல்லறைன்னு தானா தாளம் போடுது. கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம், ஒரு கூரை சேல மாலையோடு மாலை வந்து சேரும். அம்மாடி
இதுதான் காதலா?
நம்ம ஒன்னா இருக்க கத்துக்கணும், பிற உண்மைய சொன்னா ஒத்துக்கணும். நம்ம ஒன்னா இருக்க கத்துக்கணும், பிற உண்மைய சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, காக்கா கூட்டத்தை பாருங்க, இது கத்து கொடுப்பது யாருங்க? நம்ம ஒன்னா இருக்க கத்துக்கணும், பிற உண்மைய சொன்னா ஒத்துக்கணும். ஓடுகிற தண்ணியில ஓடுகிற தண்ணியில உரசி விட்டு சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலை இந்த செவத்த மச்சானத்தில. ஓட முன்ன நான் எழுதி ஓடிவிட்டேன் தண்ணியில் சேர்ந்துச்சோ சேரலை இந்த கருத்த மச்சான் கைகளில. அம்மா நான் சும்மா இல்லடா,
அவ இல்லேடா யாரும் இல்லேடா,
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. பெத்தவள மறந்தா இவ செத்தவனே தாண்டா, இந்த உத்தமைய நினைச்சா இவ உத்தமனே தாண்டா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ
அவ இல்லேடா யாரும் இல்லேடா.
பெத்தி எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடமைக்கு தான் என்னை விட்டு வட்டிய கட்டி புட்டா. பெத்தவ மனசு பித்தாச்சு, இந்த பிள்ளையின் மனசு கல்லாச்சு, இன்னொரு மனசு என்னாச்சு, இது முடிஞ்சு போன வெள்ளாச்சு. பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
பெத்தி எடுத்தவதான் என்ன வச்சு வச்சு கொடுத்து விட்டா.
மறி கொழுந்தே ஏன் மல்லிகை பூவே, மறி கொழுந்தே ஏன் மல்லிகை பூவே, இந்த மாமா மாவ புடிக்கலையா சொல்லு சொல்லு, மஞ்ச வர வழி இழையா வந்து நிலு. எத்தனை முறை வெக்கப்படுவா எங்கக்கா, எத்தனை முறை காப்பி கொடுப்பா எங்கக்கா, எத்தனை முறை கால் விழுவா எங்கக்கா, எத்தனை முறை கையெடுப்பா எங்கக்கா. செய்தி வரும் முன்னே நம்பி நம்பி வீதி வழி போனோம், சேதியும் வராதே போன அதையும் வராது, சேதியும் வராதே போன அதையும் வராது. கருவாப்பையா கருவாப்பையா கருவாப்பையா,
கருவா பையா கருவா பையா.
இந்த கருவாச்சி கவுத்து புட்டா மனசாச்ச தொலைச்சு புட்டா. கருவாப்பையா கருவாப்பையா, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. தோழி வரேன் இருக்காங்க இல்லையா, தோழி இழைச்சு இந்த இதுக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? ஆனா அதுக்கு முன்னாடி நன்றி ஒருத்தருக்கு சொல்லலை. ஏன்னா இப்ப இந்த ஊர்ல நாடகம் அப்படின்னா பக்கத்துல இருக்க நாலு கிராமத்துக்கு ஒரு பத்து கிராமத்துக்கு தெரியும். ஆனா வெளிநாட்டுல நம் தமிழ் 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 கலாச்சாரத்தை மறக்காமல் இன்னும் நாடகத்தை பார்த்து கொண்டிருக்கிறது யார் அப்படின்னா யூடியூப் சேனல் அண்ணா.
மங்களமாக வாழ வேண்டும் மகளே,
அப்பா ஆதி போன்ற உள்ளமும் தாறு போன்ற பொதுனமும் மாதவன் போன்ற கதை குற்றமில்லா வாழ்வும் குணமில்லா நெஞ்சமும் இன்னும் ஞானம் அறிவு தெளிவு அஞ்சுதல் அஞ்சாமை அகிம்சை இப்படி பதினாலும் சுரந்த இந்த ஏழு குடிசையாலும் நம்பி ராஜனே நம்பி மன்னனே நம்பி வேந்தனே மனமார்ந்த நன்றி. இப்ப வணக்கம்ப்பா. வணக்கம் அப்ப.
நலமாக வாழ வேண்டும் மகளே.
எதுக்காக கூப்பிட்டீங்க?
தெரிவிக்கிறேன். மக்களுக்கு ஒரு நீதி, மன்னனுக்கு ஒரு நீதி, மக்கள் எல்லாம் என் மேல் குறை கூறுகிறார்கள் அம்மா.
அப்ப அவங்களுக்கெல்லாம் என்னப்பா வேலை? நல்ல வேலை வெட்டிக்கு போறவங்க நல்ல காரியத்தை பேசுவாங்க. சும்மா இருக்கவங்களுக்கு வேற என்ன வேலை? என்ன பேசுறாங்க அப்படி?
நமது குல வழக்கம் என்ன?
என்ன
ஆண்கள் வேட்டைக்கு செல்வதும் பருவ வந்த பெண்கள் திணை காவல் செய்வதும் நமது குலாசாரம்.
ஆமாப்பா,
அப்ப ஏன் மகளை மட்டும் காவலுக்கு அனுப்புறது மக்கள் எல்லாம் பேசுகிறார்கள்.
நீங்க சொல்ல வேண்டியதானே. ஏழு ஆம்பளை பிள்ளைய வச்சிருக்கேன், வெட்டி பையங்க சும்மாவே உட்காந்துருக்காங்களே, இவங்களெல்லாம் அமுச்சு விட வேண்டியதானே. அண்ணா நீ கோவப்படாதனே. ஆஹ்
இந்த மாதிரி பேசுனீங்க வச்சுக்கோங்க, நாளை பின்ன உங்க வேன்ல நாங்க ஏற மாட்டோம். நாங்களும் வெட்டி போயிடலாம்.
ஐயா
வேன்ல ஏற வேண்டாம், நேரா ஊருக்கு வந்துருங்க. நாடகம்
ஆமா, அப்படித்தான் பைக்ல வந்துடுங்க.
என்ன இல்லையம்மா, கொஞ்சம் கூட இது நம்ம வெட்டி போயிருக்கீங்க.
இல்லைங்க, அப்படி சொல்ல எங்க அண்ணனுங்கெல்லாம் அருமையான வெட்டி வேலையும் செய்யக்கூடிய அருமையான சகோதரர்கள்னு சொல்லிடுறேன். நீங்க தப்பா நினைச்சாதீங்க.
அப்பெல்லாம் உங்க கூட காட்டுக்குள்ள வரமாட்டோம் நாங்க.
சரி சரி, நீங்க ஒண்ணும் கோவப்படாதீங்க. ஏன் புசுக்கு புசுக்கு கோவப்படுறீங்க? கோவப்படாதீங்க. அண்ணனுங்கெல்லாம் ஏழு பேர் ஆம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கீங்களே, அவங்களாம் காட்டுக்கு போகட்டும் அப்படின்னு நினைப்பீங்க.
உண்மைதான் அம்மா.
அப்பா
நமது குல வழக்கம் என்ன?
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பேசுவாங்க. சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பா.
ஆமா, பெண் பிள்ளைதான்மா, பெண் பிள்ளை தான் காவலுக்கு போக வேண்டும்.
ஆண்கள் மேல சரிங்கப்பா, கண்டிப்பா காவல் பார்க்க சொல்றீங்க.
ஆமா, அதுக்கு முன்ன யார் போனது?
யாருக்கு போகணும்?
உங்க அத்தை.
ஆ,
உங்க அத்தைக்கு பின்னால யார் போகணும் காவலுக்கு?
அத்தைக்கு பின்னாடி போகணுமா முன்னாடி போகணுமா?
அத்தைக்கு பின்னாடி காவலுக்கு நீதான் இப்ப முன்ன போகணும்.
சரிப்பா. தாய் சித்தி கோவில் நான் கண் நான் காவல் பார்க்கலன்னு காரியம் நடக்குமாப்பா?
நீ காவலுக்கு போனாதான் காரியம் நடக்கும். ஆமா, காவலுக்கு போனேன்னா காரியம் நடக்காதுமா.
தாய் சிந்தது கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஆமா
நீங்க காவல் போக சொல்லிக்கிறீங்களே, காவல் எப்படி பார்க்கணும் சீக்கிரமா சொல்லுங்க.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகமா.
என்னப்பா?
எனக்கு ஏழு ஆண்மகள் இருந்து ஒரு வெகு நாளாம ஒரு பொம்பளை புள்ள இல்லாம நம்ம முருகப்பெருமானிடம் முருகா முருகா அந்த தவறு இருந்தனமா.
சரிப்பா.
வேட்டைக்கு சென்றேன், வள்ளி கடுங்கு கிழங்குகளை உன்னை பெண் குழந்தையா கண்டெடுத்தேன்.
ஓ
முருகப்பெருமானே, எனக்கு ஒரு பெண் பிள்ளையை கொடுத்தது நான் உனக்கு கருந்தனை செந்தனை விதைத்து காவலுக்கு அனுப்ப அந்த முருகப்பெருமான வேண்டிக்கின்றேன்.
ஆ
என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய அப்பாளுடைய வேண்டுகோளுக்கு போறியா இல்ல கடமைக்காக காவலுக்கு போறியா?
அப்பா, உங்களுக்கு உங்க பேச்சை கேட்காம நான் எங்க போக போறேன்?
அப்பா மொழியை எப்பவுமே தட்ட மாட்டேம்மா.
அப்பா மொழியை தட்ட மாட்டேன்ப்பா, தட்ட மாட்டேன்.
ஆமா
நீங்க காவல் பார்க்க சொல்லிருக்கீங்களே, காவலை எப்படி பார்க்கணும், எப்படிலாம் பார்க்கணும் அப்படின்னு சில கடமைகள்லாம் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அந்த காவலை எப்படி பார்க்கணும்னு நீங்க சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பா.
நாட்டின் நன்மகளே நம்பி வளர்த்த தவ மகளே, நாட்டின் நன்மகளே நம்பி வளர்த்த தவ மகளே, வீட்டு நிலை நாட்டுவா அம்மா வேடர்குல கொடியேற்றுவா அம்மா, வீட்டு நிலை நாட்டுவா அம்மா வேடர்குல கொடியேற்றுவா.
அடடா, நாட்டின் நன்மகளே, நன்மழைத்த குலைமகளே,
நாட்டின் தலைமகளே, நல்மதித்த குடிமகளே,
அதிகள வழக்கப்படி அருகுணத்தை காத்திடுவா அம்மா அம்மா, அதிகள வழக்கப்படி அருகுணத்தை காத்திடுவா, கதிர்வேலன் சேவை செய்வா கண்மணி நீ காடு வெட்டி காடு வெட்டி முள் பறகி கழனி எல்லாம் தீர்ந்திருச்சு. காடு வெட்டி முள் பறகி கழனி எல்லாம் தீர்ந்திருச்சு. பயிரிட்டு கதிரானது அங்கே பரனொன்று உருவானது. அம்மா பயிரிட்டு கதிரானது அங்கே பரனொன்று உருவானது. நாட்டின் நன்மகளே நம்பி வளர்ந்த தவ மகளே வீட்டு நிலை நாட்டுவா அம்மா வேடர்குல கொடியேற்றுவா. அம்மா வானம் படும் வரும் பறவைகளை கானம் பாடி ஆளோளம் என்ற உச்சரிப்போட
அப்பா அருமை. கண்டிப்பாப்பா உங்க பேச்சு கண்டிப்பா கேட்கறேன்.
அப்படியே சென்று வருவோம்.
நீங்க போயிட்டு வாங்கப்பா, நான் பாத்து.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா. கந்தன் இருந்தாலும் அப்பா காவல் போக சொல்லிருக்காரு. காவலை கண்ணும் கருத்துமா பார்க்கணும்னா என்ன பண்ணணும்? அன்பான தோழி வரேன் இருக்காங்க. தோழி அழைக்கணும், கூட அண்ணன்களா வராங்க. அண்ணன்கள் ஏழு பேத்தி அழைக்கணும். அண்ணன்கள் அழைச்சா மட்டும் பத்துமா? என் பாண்டி சீமை திம்மாங்கு பாட்டு ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு.
எல்லாம் பாடியாச்சு. அடுத்தது புதுசு ஏதாவது?
ஆமா பாடியாச்சா?
ஆமா, நீங்களும் கவனிக்கல, நானும் கவனிக்கல. என்ன மயில
இந்த அது ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. நீங்க அப்படியே ஓயாம அடுத்தடுத்து ரிப்பீட் பண்ணீங்கன்னா பாடின பாட்டு தெரியாது. கொஞ்சமா புரிஞ்சுக்குங்க. கை தட்டுங்க, சந்தோஷம் சவுண்ட் கொடுத்தீங்க.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன் வா பூவாயி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேன் வா என் தாயி, நானா பாடலையே நீதான் பாட வச்ச, நானா
நான் தான் பாடலையே நீ தான் பாட வச்சே.
நீதான் ஏ ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன் வா பூவாயி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேன் வா என் தாயி, கண்ணுதான் தூங்க விழ இந்த காரணம் தோண விழ, பொண்ணு நான் ஜாதி முள்ள இந்த பூமால ஆகவில்லை, கண்ணினி நாத்து காரணம் பார்த்து வந்துதான் கூறவில்லை, கூறப்பட்டு சேல மாமே வாங்கி வரும் வேலை, போடு ஒரு மாலை நீ சொல்லு அந்த நாள, உனக்காக நான் காத்திருப்பேன் பதில் கூறு பூவாயி ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சவா பூவாயி.
ஆதரவை தேடி ஒரு பாத்தி ஒண்ணு நட்டு வச்சவா பூவாயி,
சொந்தமா பாடுங்கிளி இப்ப சோகமா போனதையா, உள்ளந்தான் நொந்து நொந்து வந்து ஊமையானதையா, பண்ணுன நேரம் காரணோயா வந்துதான் கூறவா. பட்ட மரம் போல நானு இந்த வேலை என்ன சொல்லி பாட ஏ கற்பு எல்லாம் மீற தொடராது அது இனிமேலு இனி தொட நான் விட மாட்டேன். ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு
நட்டு வச்சவா பூவாயி.
ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சவா ஏ சாமி. வாமா தோழி.
விவசாயத்தை பொறுப்பா கவனித்து தீர்வமடா. உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுமடா. மணப்பாற மாடி கட்டி மாயபுர ஏறு வயக்காட்ட உழுது ஓடு செல்லக்கண்ணு, பசு தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. மணப்பாற மாடி கட்டி மாயபுர ஏறு பூட்டி, மணப்பாற மாடி கட்டி மாயபுர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது ஓடு செல்லக்கண்ணு, பசு தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. ஆத்தூரு சிக்கடி சம்பா பார்த்து வாங்கி வேத விதைச்சு, ஆத்தூரு சிக்கடி சம்பா பார்த்து வாங்கி வேத விதைச்சு, நாத்த பறிச்சு நட்டு போடு செல்லக்கண்ணு, தண்ணிய ஏத்த போட்டு இறைச்சு போடு செல்லக்கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு செல்லக்கண்ணு, தண்ணிய ஏத்த முடிச்சு இறைச்சு போடு செல்லக்கண்ணு. கருவ நல்லா விலைய வச்சு மதுரை ஜில்லால வச்சு அறுத்து போடு களத்து மெட்ல செல்லக்கண்ணு. கருவ நல்லா வேலைய வச்சு மதுரை ஜில்லால வச்சு அறுத்து போடு களத்து மேட்ல செல்லக்கண்ணு. நல்லா அறுத்து தூத்தி அளந்து ஓடு செல்லக்கண்ணு.
பொதியை ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில பொதியை ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு. உங்க அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு. அவங்க அறுநூறு ஆக்குவாக செல்லக்கண்ணு. மணப்பாற மாடி கட்டி மாஞ்சபுர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு. பசு தடைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. பசு தடைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. பசு தடைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு.